கிட்டத்தட்ட 111 வருஷத்துக்கு முன்னாடி கடலில் மூழ்கின ஒரு பிரம்மாண்ட கப்பல் பெயர் titanic. இந்த கப்பல் 1912 பிரிட்டன் சவுத்தாம்டன் நகர்லேருந்து புறப்பட்டு நியூயார்க்கை நோக்கி புறப்பட்டுச்சு. போகிற வழியில் அட்லாண்டிக் கடலில் வந்து அந்த பனியின் மீது மோதி விபத்துக்குள்ளாவது. கிட்டத்தட்ட ஒரு 1500 பேர் இறந்து போகிறாங்க. இந்த விபத்து குறித்து எப்போ உலக மக்கள் எல்லாருக்குமே தெரிய வருது அப்படின்னு பார்த்தா 1997 titanic அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஜேம்ஸ் கேமரூன் வந்து டைரக்ட் பண்ணுறாரு. இந்த படத்தை பார்த்ததுக்கப்புறம் தான் இப்படி ஒரு பெரிய விபத்து வந்து கடலில் நிகழ்ந்திருக்கு, இப்படி ஒரு titanic அப்படிங்கிற ஒரு கப்பல் இருந்தது அப்படின்னு எல்லாருக்குமே தெரிய வருது. இந்த titanic படம் வந்து பெரிய அளவில் ரீச் பண்ணுச்சு. இதை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு அந்த டைட்டானிக்குடைய அந்த சிதைவு பாகங்கள் இருக்கு இல்லையா, அந்த கடலுக்கு அடியில் கிட்டத்தட்ட ஒரு 12,500 அடி கீழே, ஏறக்குறைய சொல்லணும் அப்படின்னா ஒரு 4 கிலோமீட்டர் ஆழத்தில் அந்த சிதைவு பகுதிகள்லாம் கிடக்கு. இதை போயிட்டு ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு நிறைய பேர் போனாங்க. அந்த பகுதியில் போய் பார்த்தாங்க. அந்த எச்சங்கள் எல்லாத்தையுமே அந்த ஃபோட்டோஸாக விட்டாங்க, வீடியோக்களாக விட்டாங்க, நிறைய நடந்துச்சு. இதை ஒரு சுற்றுலா கூட்டு போனால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க முடிவு பண்ணுறாங்க. போய் இதை வந்து பார்வையிடுறதற்கு கூட்டிட்டும் போகிறாங்க. ஒரு 2 முறை வெற்றியும் காண்றாங்க. ஆனால் மூன்றாவது முறையாக கூட்டிகிட்டு போகும் பொழுது அந்த நீர்மூழ்கி கப்பல் வழியாக போயிட்டு அங்கே பார்வையிட போகும்போது அந்த நீர்மூழ்கி கப்பல் வெடித்து விபத்துக்குள்ளாயிருக்கு. கிட்டத்தட்ட 5 பேர் இறந்து போயிருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை வந்து அந்த ஓஷன் கேட் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்திலிருந்து புறப்பட்டிருக்கு அந்த டைட்டன் அப்படிங்கிற ஒரு நீர்மூழ்கி கப்பல். அதில் 5 பேர் இருந்திருக்காங்க. அந்த 5 பேருடைய புறப்பட்டது வந்து தகவல் தொடர்பு வந்து காணாமல் போயிருச்சு. எங்கே போச்சு அந்த நீர்மூழ்கி கப்பல் அப்படின்னு தேட ஆரம்பிக்கிறாங்க. அமெரிக்கா, கனடா, பிரிட்டன் அப்படின்னு எல்லா கண்ட்ரியை சேர்ந்தவங்களும் அந்த கடல் பகுதியில் தேடுறாங்க. கடைசியில் அவங்க வந்து ஒரு முடிவுக்கு வர்றாங்க. ஏன்னா ஒரு 96 மணி நேரம் மட்டும்தான் அந்த 5 பேருக்கு ஆக்சிஜன் உள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆக்சிஜன் தீர்ந்து போச்சு அப்படின்னா அவங்களுடைய மரணம் என்னவா இருக்கும் அப்படிங்கிறது ஒரு யூகிக்க முடியாத மரணமாக இருக்குது. இல்லை இவங்க வந்து வெடிச்சு சிதறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்னு தேட ஆரம்பிக்கிறாங்க. எப்படி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்கன்னா, அந்த டைட்டன் அந்த நீர்மூழ்கியோடைய 2 பாகங்களை அந்த titanic அந்த முன்னாடி மூழ்கி இருக்கக்கூடிய கப்பல் இருக்கு இல்லையா, அந்த கப்பலுடைய சிதைந்த பாகங்களுக்கு நடுவில், குப்பைகளுக்கு நடுவில் 2 பாகத்தை எடுத்திருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் இது வந்து அழுத்தத்தின் காரணமாக வெடித்து சிதறிவிட்டது அப்படின்னு தற்பொழுது அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. முதல்ல இந்த பயணம் எப்படி போச்சு, இந்த ஓஷன் கேட் யார், எதுக்காக இந்த மாதிரி ஒரு பயணத்துக்குள்ளே வந்தாங்க, இந்த பயணத்தில் பயணித்தவங்க யார், விபத்து எப்படி நடந்தது அப்படின்னு டீட்டெயில்டாக சொல்கிறேன். titanic எப்போ விபத்து நடந்ததுன்னு அழகாக சொல்லிட்டேன். 1912, கிட்டத்தட்ட 111 வருஷம் ஆயிருச்சு. இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த டைட்டானிக்கோடைய அந்த சிதைவு பாகங்கள்லாம் அந்த கடலுக்கு அடியில் 4 கிலோமீட்டர் ஆழத்தில் 12,500 அடிக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதியில் போயிட்டு பார்க்கறதுக்காக ஓஷன் கேட் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் இருக்காங்களே, அவங்க நீர்மூழ்கி கப்பல், அதற்கு பேர் டைட்டன் அப்படின்னு வைக்கிறாங்க.
பயணம் கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு விளம்பரப்படுத்துகிறாங்க. இவங்க எப்படி விளம்பரப்படுத்துகிறாங்க அப்படின்னா, நீங்கள் போயிட்டு அந்த பாகத்தை பார்த்துட்டு வந்துட்டீங்க அப்படின்னா, அந்த ஒரு கம்பீரமாக அந்த ஆழ்கடலில் உறங்கி கொண்டிருக்கக்கூடிய கப்பலை பார்த்துட்டு வந்துட்டீங்க அப்படின்னா வரலாற்றில் உங்கள் பெயர் இருக்கும். இது வந்து ஒரு சாகச பயணம், ரொம்பவே தைரியசாலிகள் தான் இதில் வரணும் அப்படியெல்லாம் விளம்பரப்படுத்துகிறாங்க. ஆனால் இந்த விளம்பரத்திற்கு அவங்க பணமும் சொல்கிறாங்க. எவ்வளோனா இந்த போயிட்டு பார்க்குறதுக்கு, அந்த titanic பாகங்களை பார்க்குறதுக்கு அப்பொழுது முதல் பயணத்தின் பொழுது 1 கோடி ரூபாய் சொல்கிறாங்க. 1 கோடி ரூபாய் சொல்லும்போது சாதாரண நபர்களால் போக முடியாது. பெரிய பெரிய பணக்காரர்கள், சாகச பிரியர்கள் இவங்க தான் போக போகிறாங்க. 1 கோடி ரூபாய் போகிறாங்க. இப்போ கடைசியாக மூன்றாவது முறையாக போகும்போது 2 கோடி ரூபாய் அதற்கு நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. முதல்ல இந்த ஓஷன் கேட் எப்போ ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா 2009 ஆரம்பிக்கிறாங்க. இந்த கடலில் ஆழ்கடலில் போயிட்டு ஆராய்ச்சி பண்ணுறது இது போன்ற விஷயங்கள்லாம் பண்ணுறதுக்காக ஓஷன் கேட் ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த ஓஷன் கேட் 2009 ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு 200 மேலே ஆராய்ச்சிகள் பண்ணியிருக்காங்க. பசிபிக் கடலாக இருக்கட்டும், அட்லாண்டிக் கடல் பகுதியாக இருக்கட்டும், மெக்சிகோ கடல் பகுதிகளாக இருக்கட்டும், அங்கே எல்லா இடத்துலையுமே வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் இந்த டைட்டானிக்கையும் போயிட்டு ஆராய்ச்சி பண்ணலாம், போயிட்டு ஒரு சுற்றுலாவாக கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. அதோடைய தலைமை அதிகாரி அவருடைய பேர் வந்து ஸ்டாக்டன் ரஷ் அப்படிங்கிறவர் தான் இதை ஆரம்பிக்கிறாரு. அப்படியே போகுது. இதுக்கு வந்து ஒரு சர்ச்சையும் இருக்குது. அதாவது 2018 அங்கே வேலை செய்யக்கூடிய டேவிட் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து இந்த மாதிரி இந்த டைட்டன் நீர்மூழ்கி கப்பல் வந்து ஒரு 3500 அடி ஆழம் மட்டும்தான் போகக்கூடிய சான்று இருக்குது, எப்படி 12,500 அடி போகுது அப்படிங்கிறது வந்து தவறு அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சண்டை போட்டிருக்காரு. நிறைய விஷயங்களை வெளியே கசிய விட்டுறாரு. இதன் காரணமாக வந்து இந்த கம்பெனி ஓஷன் கேட் வந்து அவர் மேலே வந்து கேஸ் போடுறாங்க, அவரை வந்து பணி நீக்கம் பண்ணுறாங்க. அவர் அப்போ சொன்ன விஷயம்தான் இப்போ விபத்தாக மாறி இருக்கு. அதாவது இது வந்து ஒரு பாதுகாப்பற்ற உபகரணமாக இருக்குது, அதாவது நீர்மூழ்கியாக இருக்குது, இதை பயன்படுத்த முடியாது, 12,500 அடி ஆழம் போக முடியாது அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. அதை மீறி இவங்க பயணம் மேற்கொண்டாங்க. ஆனால் 2 முறை வெற்றி கண்டாங்க. இந்த முறை வந்து அதிக அழுத்தத்தின் காரணமாக அது வந்து வெடித்து சிதறி இருக்கு. இந்த கப்பலில் மொத்தம் 5 பேர் போயிருக்காங்க. நான் சொன்னது மாதிரி ஓஷன் கேட் அவருடைய அந்த தலைமை செயலதிகாரி இருக்கார் இல்லையா, அவரு போயிருக்காரு. கூட வந்து 3 தொழிலதிபர்கள் போயிருக்காங்க. இன்னொரு வந்து பைலட் மாதிரி ஒருத்தர் போயிருக்காரு. அதில் முக்கியமாக வந்து சஜாதா தாவூத் அப்படிங்கிறவர் பிரிட்டனை சேர்ந்த தொழிலதிபர். இவர் பாகிஸ்தான் வம்சாவளியை சேர்ந்தவர். அவருடைய மகனும் இதில் போயிருக்கார். அந்த சஜாதா தாவூத் ஆல்ரெடி வந்து ரொம்பவே பக்கிங்ஹாம் பல்கலைக்கழகத்தில் படித்தவர், ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர். மூன்றாம் சார்லஸால் தொடங்கப்பட்ட தொண்டு நிறுவனங்களுக்கு அங்கே வந்து நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. ஸோ அவருடைய மறைவுக்கு அரண்மனையிலிருந்து இரங்கல் செய்தியெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படியாகப்பட்ட ஒரு தொழிலதிபர், அவருடைய மகன் வந்து சுலைமான் தாவூத், அவரும் வந்து அப்பாவுக்காக தான் இந்த பயணத்துக்கு நான் போகிறேன், இது ரொம்பவே ஒரு பயங்கரமான ஒரு அனுபவமாக இருக்கும், எனக்கு வந்து பயம்தான், நான் அப்பாவுக்காக தான் போகிறேன் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லிட்டு தான் இதுக்கு போயிருக்காரு. அதே போல் இன்னொரு தொழிலதிபர், பிரிட்டனை சேர்ந்த தொழிலதிபர் ஹமீஷ் ஹார்டிங், கிட்டத்தட்ட இவருடைய வயது வந்து 58 வயது அவருக்கு.
இவர் வந்து ரொம்பவே சாகச பிரியர், விண்வெளி பிரியர், பூமியோடைய தென் துருவத்தை பல முறை சென்று பார்த்து வந்தவர் அப்படின்னு பெயர் வாங்கினவர். இவர் ரொம்பவே ஹாப்பியாக இருந்திருக்காரு, நான் அந்த மாதிரி இங்கே போக போகிறோம் அப்படின்ட்டு. அது இல்லாமல் ஒரு பயணத்திற்கு போகிறதுக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு, நாங்கள் போகிற போக பகுதியில் கடந்த 40 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு குளிர் அதிக அளவில் இருக்குது. மேபி நாங்கள் போயிட்டு வந்தால் 2023 அந்த பகுதிக்கு போயிட்டு வந்த முதல் மனிதர்கள் நாங்கள் மட்டும்தான் இருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன்னாரு. தற்பொழுது அது உண்மையாக இருக்குது. ஏன்னா அவர்கள் மட்டும்தான் போயிருக்காங்க, திரும்பி வரவில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி அது மாறி இருக்கு. அவர் அதுக்கப்புறம் வந்து காலநிலை மாறிடுச்சு, நாங்கள் நாளைக்கு புறப்படுறோம் அப்படின்னா செய்திகள்லாம் போட்டுட்டு ரொம்பவே ஆர்வமாக இருந்தார். அவரும் இந்த பயணத்தில் இருக்காரு. அதே போல் இந்த பயணத்தில் இன்னொருத்தரும் இடம்பெற்றிருந்தார். அவர் யாருன்னா பபுல் ஹென்றி நார்ஜிலேட். இவர் வந்து பிரெஞ்சு கடற்படையில் டைவிங் பணியில் இருந்திருக்காரு. ரொம்பவே கடல்களில் ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஒரு நபராக ரொம்ப ஃபேமஸாக திகழ்ந்திருக்காரு. முக்கியமாக குறிப்பாக இந்த titanic கப்பலுடைய பாகங்களை போய் ஆராய்ச்சி பண்ணிட்டு வந்ததில் பெரும் பங்கு இவருக்கு இருக்குது. அதிக நேரம் ஆராய்ச்சி பண்ணவர் இவர் தான். அதனாலே இவருடைய பேர் வந்து மிஸ்டர் titanic அப்படின்னு ஒரு பட்டம் கொடுத்துருக்காங்க. இப்படியா இந்த 5 பேர், 3 தொழிலதிபர்கள், 2 பேர், இந்த 5 பேர் கூட சென்று தான் இந்த நீர்மூழ்கி கப்பல் ஞாயிற்றுக்கிழமை புறப்பட்டிருக்கு. புறப்பட்டு 1.75 மணி நேரத்தில் வந்து அந்த தகவல் தொடர்பு காணாமல் போகுது. நீர்மூழ்கி கப்பல் எங்கே போச்சு அப்படின்னு தேட ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரும் தேடுதல் வேட்டையில் ஈடுபடுறாங்க. நீர்மூழ்கி கப்பலுக்கு என்ன ஆயிருக்கும், ஆக்சிஜன் 96 மணி நேரம் மட்டும்தான் இருக்குது, உயிர் பிழைப்பார்களா, தேடி கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு பல கேள்விகள் இருந்துச்சு. அந்த கேள்விகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக வியாழக்கிழமை அந்த நீர்மூழ்கி கப்பலுடைய பாகங்களை எடுத்திருக்காங்க. அதன் காரணமாக, அழுத்தத்தின் காரணமாக அந்த நீர்மூழ்கி கப்பல் வெடித்து சிதறியது அப்படின்னு தற்பொழுது அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பயணத்தில் போயிட்டு வந்தவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட அவ்வளோ ஆழத்துக்கு போகும்போது மொத்தமே இருளாக இருக்கும், குளிர், அந்த குளிர் நிறைந்த பகுதி, இருட்டான பகுதி, அந்த கடல் போயிட்டுருப்போம். முன்ன கிளம்பும் போது வந்து ஒரு ராக்கெட் புறப்படும் போது ஒரு ஃபீல் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்கும். அப்படியே ஒரு இருண்ட ஒரு பகுதி மாதிரி இருக்கும். அவருடைய வெளிச்சத்தின் மூலமாக தான் பார்க்க போகிறாங்க. கீழே போகும்பொழுது அந்த titanic பாகத்தின் பக்கத்தில் போகும்போது ஒரு இனம் புரியாத ஈர்ப்பு ஏற்படும். நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு சந்தோஷத்தை, ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு விஷயத்தை பார்த்த மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு மெக்சிகோ யூடியூபர் ஒருத்தர் ஆலன். அவர் அதில் போயிட்டு வந்திருக்காரு. அவர் அதை போகும்பொழுது வந்து தன்னுடைய யூடியூப் சேனலை பிரபலப்படுத்தணும், தம்மை இன்னும் ஃபேமஸ் ஆகணும், ஒரு நடிகரமாக கூட இருந்திருக்காரு. அதன் காரணமாக அவர் போயிட்டு வந்திருக்காரு. அதனுடைய அனுபவங்கள் எல்லாத்தையுமே அவர் பகிர்ந்துக்கிறாரு. இப்படியா தான் இந்த மாதிரி ஒரு சாகச பயணத்தில் போகணும் அப்படின்ட்டு புறப்பட்டிருக்காங்க. 3 பேர், ஆல்ரெடி 2 பேர் அதில் ரொம்ப பரிச்சயமானவங்க. அதனால் 3 சுற்றுலா பயணிகள்னு சொல்லணும். இந்த சுற்றுலா தற்பொழுது விபத்தில் முடிந்திருக்கிறது. டைட்டன் நீர்மூழ்கி கப்பல் வெடித்து சிதறியதாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எப்படி வெடித்து சிதறிச்சு, எதன் காரணமாக அப்படிங்கிற துல்லியமாக சொல்லணும் அப்படின்னா, அந்த பாகத்தை வெளியே எடுத்துகிட்டு வந்து ரொம்பவே ஆராய்ச்சி பண்ணுவாங்க. பிளவு எங்கேருந்து தொடங்குச்சு, எப்படி ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறத ஆராய்ச்சி பண்ணுவாங்க. பண்ணதன் முடிவாக தான் தெரியும் இந்த நீர்மூழ்கி கப்பல் வந்து விபத்தில் முடிஞ்சிருக்கும் அப்படின்னு எனக்கு ஏற்கனவே தெரியும் அப்படின்னு titanic படத்துடைய டைரக்டர் வந்து ஜேம்ஸ் கேமரூன் சொல்லியிருக்காரு. அவர் வந்து இது மாதிரி மிஸ் ஆன போதே தெரியும், அவர்கள் வந்து வெடித்து சிதறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருந்திருக்குன்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிற அவருடைய ஆராய்ச்சியுடைய அனுபவங்கள் மூலம் இதை சொல்லியிருக்காரு. தற்பொழுது இந்த செய்தி சோகமாக மாறி இருக்கு. ஒரு வரலாற்றில் பெயரை பதிக்கணும் அப்படின்னு புறப்பட்டு சென்றவர்கள் பெயர்களை கொடுத்துட்டு தான் போயிருக்காங்க. இருப்பினும் அது வெற்றியான பெயர்களாக மாறலை, தோல்வியில் முடிந்த ஒரு பெயராக மாறி இருக்கு. இது போன்ற சாகச பயணங்கள் உலகத்தில் தொடர்ந்து கொண்டு தான் இருக்க போகுது. ஏன்னா அவங்க ஓஷன் கேட் முன்னாடியே இதில் ஒரு குறிப்பிட்ட விஷயம், நீங்கள் இந்த பயணத்தில் வர்றீங்க அப்படின்னா உங்கள் உயிருக்கு நாங்கள் உத்தரவாதம் கிடையாது, நீங்கள் உயிரிழந்தீங்க அப்படின்னா நாங்கள் பொறுப்பு கிடையாது அப்படின்னு எழுதி கொடுத்தா மட்டும்தான் இந்த பயணத்திலே 2 கோடி ரூபாய் பணம் தரணும், உயிரை பயணமாக வச்சு தான், உயிரை பணயமாக வச்சு தான் இந்த பயணமே மேற்கொள்ளணும் அப்படின்ற ஒரு வழிகாட்டுதல் அடிப்படை தான் அவங்க போயிருக்காங்க. விபத்தில் முடிஞ்சிருக்கு. தற்பொழுது அந்த தேடுதல் வேட்டைகள் எல்லாமே ஓரளவுக்கு முடிச்சு வச்சுட்டாங்க. அவங்களுடைய பாடி, அந்த உடல் பாகங்கள் வெடித்து சிதறிய பாடி ஏதாவது கிடைக்குதா அப்படிங்கிறத பொறுத்து வந்து தான் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எனிவேஸ், இந்த வேர்ல்டு மொத்தமாக ஒரு 5 நாள் தேடிக்கிட்டு இருந்த, கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு செய்தி தற்பொழுது முடிவுக்கு வந்திருக்கு.